This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemaker and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work out your convenience. Just share and publish content, simple task, no only selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் வேணும்னா அதில் யூஸ் பண்ணி இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் புதுவை சுதாகர். இன்றைய தினம் நம்ம காணொலியில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்டியாக் ஸ்டென்ட் வச்சிருக்க பேஷண்ட்டு என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது. ஏன்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி கார்டியாக் ஸ்டென்ட் வச்ச பேஷண்ட்டு போஸ்ட் ப்ரொசீஜருக்கு அப்புறம் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க சென்று பாருங்கள். அதில் ட்ரக்ஸ் எப்படி எடுக்கணும், அதே போல் வந்து எக்ஸசைஸ் எதனா பண்ணலாமா வேணாமா, பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் எப்படி இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம ஷேர் பண்ணோம். இன்றைய காணொலியில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது நம்ம சேனல் புதுவை சுதாகர். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிசின்ஸுங்க. டாக்டர் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் பண்ணக்கூடிய மெடிசினை கம்பல்சரி எடுக்கணும். ஏன் எடுக்கணும்? நம்ம போஸ்ட் ப்ரொசீஜருக்கு அப்புறம் இந்த ஸ்டென்ட் வச்சதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்தத்தை வந்து அடர்த்தி கம்மியாக வச்சுக்கிறதுக்கான மாத்திரையெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி செல்லும்போது ரத்தம் சீராக உங்களோட இருதயத்துக்கு செல்லும்பொழுது இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாத்திரை ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதங்கள் கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா லைஃப் டைம் கூட நீடிக்கிறதுக்கான அவசியம் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்து அது மாறும்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த மாத்திரையை சரியான நேரத்தில் எடுக்கணும், முதல் விஷயம். ஏன்னா ஒரு மாத்திரை நம்ம சாப்பிட்றோம்னா அது வந்து 24 ஹவர்ஸுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கணும். இப்போ காலையில் 8 மணிக்கு சாப்பிட்றோம்னா அடுத்த நாள் 24 மணி நேரத்துக்கு. இதற்காக தான் ட்ரக் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சஸ்டைன்ட் ரிலீஸ், கான்டினியூஸ் டெக்னாலஜி அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா 24 மணி நேரத்துக்கு நம்ம உடம்புல வந்து நம்ம அந்த மாத்திரையை வந்து பொறுமையாக ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணும். சஸ்டைன் ரிலீஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி பொறுமையாக ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி அடுத்த நாள் காலையில் நீங்கள் 8 மணிக்கு மாத்திரை எடுக்கிற வரைக்கும் அது எஃபெக்ட் இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், மாத்திரையை காலைல 8 மணிக்கு ஒரு நாள் சாப்பிட்றோம். அதோடு பார்த்திங்கன்னா அடுத்த நாள் 10 மணிக்கோ